தினகரன் சிவலிங்கம் இயக்கத்தில் நீலம் புரொடக்ஷன் மற்றும் பலூன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் பாட்டில் ராதா. இந்த படத்துல குரு சோமசுந்தரம், சஞ்சனா நடராஜன், ஜான் விஜய் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. பாட்டில் ராதா திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் மற்றும் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
அழைக்கிறோம். இவர் பேச்சை ரசிக்கலாம், இவர் கண்ணை ரசிக்கலாம், இவர் குரலை கேட்கலாம், இவர் நடிப்பை பாராட்டலாம். நடிகர் ஜான் விஜய் அவர்களை பேச அழைக்கிறோம்.
ஒன். நான் ஆக்சுவலாக லேட்டாக வரல, I'm on time. இந்த கூலிங் கிளாஸ் போடுறவங்கெல்லாம் ஒரு தனியாக ஒரு லிஸ்ட் வச்சு, தம்பி ரஞ்சித் முதல்ல, அடுத்தது மிஷ்கின், அடுத்தது நான் அப்படின்னு கூப்பிட்ருக்காங்க. I second whatever Mysskin Anand said about the whole film. And I'm going to pick only few points out of that, and I'm going to speak to you guys on it. And this film is a very special film for me because the one which has made me what I am today in whole of India is Sarpatta as a daddy. And I'm very grateful and thankful to Pa Ranjit for giving me that opportunity. Till the film was released, I never thought that film is going to be a hit and it's going to give me great names. But this film is not released yet, but I'm sure that it's going to give me good name and great satisfaction. I came running to be part of this. And it's a beautiful film. And let me make it a little lighter. என்னன்னா, மிஷ்கின் அண்ணா வந்தோன்னே சொன்னாங்க, நிறைய அடிக்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்லி. பல விதமான அடிக்ஷன் இருக்கு, டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் அடிக்ஷன். ஆனால் ஒரே ஒரு அடிக்ஷனுக்கு மட்டும்தான் போர்டு போடுவாங்க, மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு அப்படின்னு. வேற எந்த அடிக்ஷனுமே கிடையாது. It matters a lot and it gets into your heart, mind, soul, people, family, and also the environment around you. I'm not saying, or this film is also not preaching that don't drink. The film is giving you hope. That is more important. Life is all about hope, and every religion or every person who is an motivation for you, or people who like you, your mother is a great hope in your life. This film is exactly the same. This film is going to give you hope. ரெண்டு விஷயம் இருக்குங்க. குடிச்சிட்டு ஜாலியா இருக்கிறது ஒண்ணு, அதுல இருக்க சந்தோஷம் ஒண்ணு. குடிக்காம ஜாலியா இருக்கிறது ஒரு சந்தோஷம் ஒண்ணு. அந்த சந்தோஷத்தை நீங்க பார்க்கணும்னா இந்த படத்தை பாருங்க. நன்றி, வணக்கம். Thank you very much.
அழைக்கிறோம். ரஞ்சித் அவர்களுடன் ஓவியக் கல்லூரியில் படித்த நெருங்கிய நண்பர், அனிமேஷன் கலைஞராக திரைத்துறையில் அறியப்பட்டவர், கபாலி காலா என்று ரஞ்சித் அவர்களோடு பணியாற்றியவர், ஜே பேபி படத்தின் கோ டைரக்டர். மொத்தத்தில் ரஞ்சித் ஸ்கூலில் இருந்து வரும் அடுத்த ஒரு படைப்பாளி. சறுக்கி விழும் சமூகத்துக்கு தூக்கி எழும் கதையாக பாட்டில் ராதா கொண்டு வந்த அறிமுக இயக்குனர் தினகரன் சிவலிங்கம் அவர்களை பேச அழைக்கிறோம்.
ஃபஸ்ட்டு ஃபில்மை பற்றி, ஃபில்மில் ஆக்சுவலாக ஃபில்முக்கு ரொம்ப ரொம்ப சின்சியராக ஜென்யூனாக கான்ட்ரிபியூட் பண்ண நிறைய பேர் வந்து மேடையில் இருக்க முடியல. எல்லாருமே அங்கே இருக்காங்க. எனக்கு இந்த நின்றுட்டு இருக்க நேரம் முழுக்க நான் அவங்கள தான் யோசிச்சுட்டே இருந்தேன். சுந்தர் அண்ணாவாக இருக்கட்டும், ஜெயபெருமாள் அண்ணா, ஜெயசுராஜ் அண்ணா, நிறைய பேர் ரொம்ப ஐ மீன் செகண்டரி கேரக்டர்ஸாக மாதவி இருக்காங்க. எல்லாருமே ரொம்ப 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 அன்பரசி ரொம்ப முக்கியமான ஒர்க்கு எனக்காக அவ்வளோ ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாரையும் நேம் பண்ண முடியல. But I have highest respect and love towards each and every one of you. So ரொம்ப நன்றி. இங்கே அதே மாதிரி சினிமாட்டோகிராஃபி ரூபேஷ் அவரோட அசோசியேட்ஸ் எல்லாம் இருக்காங்க. ரூபேஷ் இங்கே வர முடியல, கல்கட்டாவில் இருக்கான். அவங்க எல்லாருக்கும் நன்றி. ஃபஸ்ட்டு நான் ஃபில்மை பற்றி அது நிறைய இன்டர்வியூஸில் பேசியிருக்கேன். பட் எனக்கு இப்போது ஃபஸ்ட்டு நாம சீஃப் கெஸ்ட் அவங்கள thank பண்ணுறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நான் நினைக்கிறேன். ஏன்னா இது ரொம்ப ஒரு சின்ன ஒரு சென்சிபிளான ஃபில்மு. இதை வந்து ப்ரிவியூக்கு ரஞ்சித் கூப்பிட்ட உடனே வெற்றி சாராக இருக்கட்டும், அமீர் சாராக இருக்கட்டும், again Lingusamy sir and Mysskin sir, இவங்க வந்தது பார்த்துட்டு அதோட மட்டும் இல்லாமல் இங்கே இன்னைக்கு ட்ரெய்லர் ஈவெண்ட்டுக்கு வந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அவங்களோட it shows there character அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த நாலு பேருமே வந்து ஆக்சுவலாக லிங்குசாமி சார் வந்து ரஞ்சித் விபி சார் கிட்ட சேர்றதுக்கு முன்னாடி அவர்கிட்ட தான் சேரணும் அப்படின்னு பயங்கரமாக ட்ரை பண்ணிட்டு இருந்து வெங்கட் பிரபு சார்கிட்ட கேட்டதே வந்து லிங்குசாமி சார்கிட்ட நான் அசிஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் ஃபர்ஸ்ட் போய் கேட்டிருந்தான் காலேஜ் முடிச்ச டைம்ல. ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவ்வளோ கிட்டத்தட்ட தமிழ் சினிமாவை ஒவ்வொருத்தவங்க அவங்க ஓன் வேல ரீடிஃபைன் பண்ணவங்க இவங்க எல்லாருமே. அமீர் சாரோட பருத்தி வீரன் அவ்வளோ அதை டிஸ்கிரைபே பண்ண முடியாது, கிட்டத்தட்ட ஒரு மிராக்கிள் தான் அந்த ஃபில்மு. அதே மாதிரி வெற்றி சாரோட பொல்லாதவன் பார்த்தப்ப எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் தமிழ் ஃபிலிம்ல எனக்கு இப்போ கப்போலோட காட் ஃபாதர்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 கேரக்டர்ஸ் நம்ம பிக் பண்ணி ஒவ்வொரு கேரக்டர்ஸை பத்தியுமே ஒரு படமே பண்ண முடியும். அதே மாதிரி வந்து பொல்லாதவன்ல பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் டைம் அவ்வளோ டிஃபைன்டா அத்தனை கேரக்டர்ஸை வச்சு ஒரு ஸ்க்ரீன் பிளே வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஆடுகளம் பார்த்தோம்னா ஆடுகளம் நான் கிட்டத்தட்ட அது ஒரு லைப்ரரி மாதிரி நிறைய டைம் நான் ரீவிசிட் பண்ற ஒரு ஃபில்ம். அவர் மிஷ்கின் சாரோட அவரோட ஒர்க் இருக்கட்டும், அகைன் மிஷ்கின் சார் இப்போ இல்லை, பட் ரீசெண்டாக பார்த்தாலும் மார்டின் மேக்டோனா அப்படின்னு ஒரு ஃபில்ம் மேக்கர், அவர் வந்து அந்த 3 Billboards Outside Ebbing மிசோரின்னு ஒரு படம் பண்ணிருக்காரு. நான் அது பார்த்ததுலேருந்தே ஒரு அமெரிக்காலேருந்து இப்படி ஒரு வாய்ஸோட ஒரு ஃபில்ம் மேக்கர் இருக்கானா அப்படின்னு அவர் நிறைய ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அவரை பற்றி ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் அவர் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் அவ்வளோ ஃபைனாக அவங்க கிராஃப்ட் மேலே அப்படி ஒரு பேஷனட்டாக இருக்கவங்க இங்கே வந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. ரொம்ப நன்றி சார் எல்லாருக்கும். ஸோ பலூன் பிக்சர்ஸ் அருண் பாலாஜி அண்ணா, அவர் வந்து ரெண்டு சும்மா ஒரு 1.5 நிமிஷம் 2 நிமிஷம் தான் ஒரு ஐடியாவாக சொன்னேன் இந்த கதை. அதை கேட்ட உடனே நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இதை ஸ்டார்ட் பண்ணாங்க. அதே மாதிரி அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும், அவங்க ப்ரொடக்ஷனில் அவர் கூட இருந்தவங்க, அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நந்தகுமார் சார் இல்லை, அவருமே இவ்வளோ நேரம் வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு சின்ன முகசுளிப்பு இல்லாமல் நிதானத்தோட இந்த படத்தை இவ்வளோ தூரம் கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் என்னோட ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.